நாம் இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு கணக்கு எண்கள் டாப்பிக்கில் இவற்றை முயல்க பக்கம் 7இல் உள்ள சம் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு சம் நம்மளுக்கு பின்வரும் ஜோடிகளில் எவை சமமான விகிதமுறு எண் ஜோடிகளாகும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சமமான அப்படின்னா இரண்டு சைடும் ஒரே மாதிரி நம்பர் வரணும், அதுதான் சமமான விகிதமுறு எண் ஜோடிகளாகுமான்னு பார்க்க சொல்லியிருக்காங்க. நம்ம இப்போ ஆன்சர் பார்ப்போம். ஃபர்ஸ்ட்டு சம் நம்மளுக்கு -6/4 கமா 18 பை -12 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? -6/4 இன்னும் அடிக்கலாமான்னு கேட்டால் அடிக்கலாம். இரண்டாம் வாய்ப்பால் அடிக்கிறோம். 2 2 4, 3 2 6. ஓகேவா? இப்போ இதோட ஆன்சர் நம்மளுக்கு என்ன? -3/2. ஓகேவா? அடுத்த சம் 18 பை -12ன்னு இருக்கா? அடுத்து இதை ஆறாவது வாய்ப்பால் அடிக்கிறோம். 1 6 6, ஈராறு 12, மூவாறு 18. ஓகேவா? அப்போ இதோட ஆன்சர் 3 பை -2ன்னு இருக்குது. இந்த மைனஸை நம்ம மேலே போட்டுனாலும் போட்டுக்கலாம், தப்பு கிடையாது. ஓகேவா? ஸோ இந்த சைடும் இந்த சைடும் சமமாக இருக்கா? -3/2 -3/2, ரெண்டு சைடும் சமமாக வந்திருக்கா? இப்போ இது என்ன அப்படின்னா சமமான விகிதமுறு எண். இந்த 18 பை -12 நம்ம இரண்டாம் வாய்ப்பாடுலேருந்து அடித்து கொண்டுட்டு போகலாம். ஓகேவா? உங்களுக்கு வாய்ப்பாடு தெரியல, கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா 6 2 12, 9 2 18, திரும்ப 3 அடிக்கிறோம். 2 3 6, 3 3 9. ஓகேவா? இந்த மைனஸ் வந்துக்கிட்டே இருக்கும். ஓகேவா? சின்ன வாய்ப்பாடுலேருந்து போகலாம், இது உங்களுடைய இஷ்டம்தான். ஓகேவா? அடுத்து இரண்டாவது சம் -4 பை -20, 1 மைனஸ் 5, 1/5. ஓகேவா? இப்போ இந்த மைனஸையும் இந்த மைனஸையும் அடிச்சுக்கலாம். ஸோ இப்போ இதை இரண்டாவது வாய்ப்பால் அடிக்கிறேன். ஓ 2 2, இந்த 0 கீழே இறக்கிட்டோம். 2 2 4, திரும்ப ரெண்டால் அடிக்கிறோம். ஓ 2 2, 5 2 10. ஓகேவா? இப்போ நம்மளுக்கு என்ன வந்திருக்கு? 1/5. இங்கே என்ன இருக்குது? 1 பை மைனஸ் 5. இந்த 1 பை ப்ளஸ் 5உம் 1 பை மைனஸ் 5உம் சமம் கிடையாது. ஓகேவா? அப்போது 1/5 not equal 1 by minus 5. இது சமமான விகிதமுறு எண் ஜோடிகள் அல்ல, ஜோடிகள் அல்ல அப்படின்னு எழுதிக்கணும். ஓகேவா? அடுத்த சம் -12 பை -17, 60 பை 85. மைனஸ்க்கு மைனஸ்க்கு அடிச்சிருவோம். இது கீழே உள்ள நம்பர் ஒற்றைப்படையிலையும் மேலே உள்ள நம்பர் இரட்டைப்படையிலும் இருக்குது. ஸோ அதை அடிக்க முடியாது, அதை அப்படியே வச்சுருங்க. இதை நம்ம ஐந்தாவது வாய்ப்பால் அடிக்கலாம். ஒரு 5 5, பேலன்ஸ் 3 இருக்கும். இதோட சேர்த்தா 35, 7 5 35. இங்கே ஓர் 5 5, பேலன்ஸ் 1 இருக்கும். இதை சேர்த்தா 10 வரும். ஈரஞ்சு எத்தனை அப்படின்னா 10. ஓகேவா? இப்போ நமக்கு பேலன்ஸ் என்ன வந்திருக்கு? 12 பை 17. ரெண்டு சைடும் சமமாக வந்திருக்கா? 12 பை 17 ஈக்குவல் டு 12 பை 17. இது சமமான விகிதமுறு எண் ஜோடிகள் ஆகும். ஜோடிகள் ஆகும். இது லாஸ்ட்டில் உள்ளதும் ஃபர்ஸ்ட்டில் உள்ளதும் சமமாக இருக்குது, இடையில உள்ளது மட்டும் சமம் கிடையாது. ஓகேவா? அடுத்த சம் பார்க்கலாமா? செகண்ட் சம், திட்ட வடிவம் காண்க அப்படி சொல்லியிருக்காங்க. 36 பை மைனஸ் 96. ஓகேவா? இப்போ இதை ஆறாவது வாய்ப்பால் அடிக்கலாம், ரெண்டாவது வாய்ப்பாலையும் அடிக்கலாம், மூணாவது வாய்ப்பாலையும் அடிக்கலாம். நான் ரெண்டாவது வாய்ப்பாலேருந்து உங்களுக்கு சொல்லித்தரேன். ஓகேவா? 4 4 2 8, பேலன்ஸ் 1 இருக்கும். இதோட சேர்த்தா 16, 8 2 16, ஓ 2 2, பேலன்ஸ் 1 இருக்கும். இதோட சேர்த்தா 16, 8 2 16. ஓகேவா? திரும்பவும் ரெண்டில் அடிக்கலாம். 2 2 4, 4 2 8, 9 2 18. ஓகேவா? இப்போ மூணாவது வாய்ப்பாடில் அடிக்கிறோம். 8 3 24, 3 3 9. ஓகேவா? இதுக்கு மேலே அடிக்க முடியுமான்னு கேட்டால் அடிக்க முடியாது. ஓகேவா? ஸோ 3 பை மைனஸ் இருக்குது, மைனஸ் 8. ஓகேவா? ஸோ இதை எப்படி எழுதலாம்? மைனஸை மேலே எடுத்து போட்டுக்கலாம். மைனஸ் 3 பை 8 அப்படிங்கிறது தான் இதோட திட்ட வடிவம். செகண்ட் சம் மைனஸ் 56 பை மைனஸ் 72. மைனஸ்க்கு மைனஸ்க்கு அடிக்கலாம். இதையும் ரெண்டாவது வாய்ப்பால் அடிக்கலாம். 3 2 6, பேலன்ஸ் 1 இருக்கும். இதோட சேர்த்தா 12, 6 2 12, 2 2 4, பேலன்ஸ் 1 இருக்கும். 16, 8 2 16. திரும்பவும் ரெண்டில் அடிக்கலாம். ஓ 2 2, பேலன்ஸ் 1 இருக்கும். 16, 8 2 16, ஓ 2 2, 4 2 8. ஓகேவா? திரும்பவும் ரெண்டில் அடிக்கலாம். 9 2 18, 7 2 14. ஓகேவா? இப்போ பேலன்ஸ் என்ன இருக்குது? 7 பை 9. ஓகேவா? இதுதான் இதோட ஆன்சர். மூணாவது சம் பார்க்க போகிறோம். 27 பை 18, ஒன்பதாவது வாய்ப்பால் அடிக்கிறோம். ஒரு ஒம்பது ஒம்பது, ஈரொம்பது 18, மூணு ஒம்பது 27. இதோட ஆன்சர் 3/2. இந்த டைரெக்டாக ஆறாவது வாய்ப்பால் அடிக்கலாம், இதை எட்டாவது வாய்ப்பால் அடிக்கலாம், இதை ஒன்பதாவது வாய்ப்பால் அடிக்கலாம். ஓகேவா? அடுத்து மூணாவது சம், பின்வரும் விகிதமுறு எண்களை ஒரு எண்கோட்டின் மீது குறிக்கவும் அப்படி சொல்லியிருக்காங்க. எண்கோட்டின் மீது குறிக்க சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு சம் நம்மளுக்கு -2/3. ஓகேவா? இதை அடித்தோம்னா நம்மளுக்கு என்ன வரும்? மேலே வந்து பெரிய நம்பர் சின்ன நம்பர், கீழே வந்து பெரிய நம்பராக இருக்குது. அப்போ என்ன வரும்? 0 பாயிண்டில் தான் வரும். ஓகேவா? மூணு அடித்தோம்னா ஒரு 3 3, இங்கே 2 இருக்கனால மூணாவது வாய்ப்பில் 2 வராது. அப்போ என்ன செய்வோம்? 0 வச்சு புள்ளி வச்சுக்குவோம். அப்போ இதோட 0 சேர்த்தோம்னா 20ன்னு வரும். மூணாவது வாய்ப்பாடில் சொல்லி பார்க்குறோம் எத்தனை டைம் வரணும். ஓகேவா? ஆனால் நம்மளுக்கு என்ன கிடச்சிருக்கு? 0 பாயிண்டில் கிடச்சிருக்கு. அப்போ என்ன வரணும்? எண் கோடு இது 0, இங்கிட்டு ப்ளஸ் நம்பர் வரும், இந்த சைடு மைனஸ் நம்பர் வரும். ஓகேவா? நம்மளுக்கு ஆன்சர் என்ன வரப்போகுது அப்படின்னா, இங்கே மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் சைடு தான் ஆன்சர் வரப்போகுது. அது எதுக்கு இடையில வரப்போகுது அப்படின்னா 0வுக்கும் 1க்கு இடையில தான் வரப்போகுது. கீழே என்ன இருக்குது? 3. ஓகேவா? அப்போது இதுக்கு இடையில எத்தனை பாகம் பிரிக்கணும்? 3 பாகம் பிரிக்கணும். 1 2 3 பிரிச்சாச்சு. 1 2 3 பாகமாக பிரித்தாச்சு. கீழே இருக்க நம்பர் இருக்குல்ல, அதுதான் எத்தனை பாகமாக பிரிக்கணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு 3 பாகமாக பிரித்தாச்சு. அப்போ எங்கே வரணும்? ரெண்டாவது பாகத்தில் வரணும். ஓகேவா? இது ஒன்றாவது பாகம், ரெண்டாவது பாகம். இங்கே தான் என்ன பண்ணணும்? -2/3 அப்படின்னு குறிக்கணும். புரியுதா? நெக்ஸ்ட் அடுத்த சம் -8 பை -5. இது ரெண்டையும் அடிச்சிருவோம். இப்போ அஞ்சாவது வாய்ப்பில் அடிக்க போகிறோம். ஓரஞ்சு அஞ்சு, பேலன்ஸு 3 இருக்கும். அப்போ 3/5ன்னு வரும். ஓகேவா? அப்போ இது ப்ளஸில் இருக்கனால ப்ளஸ் சைடு போக போகுது. எதுக்கு இடையில அப்படின்னா 0, இந்த சைடு -1, இங்கே +1 +2 -2. ப்ளஸ் சைடு 1க்கும் 2க்கும் இடையில, 1க்கும் 2க்கும் இடையில வரப்போகுது. ஓகேவா? அப்போ எத்தனை பாகமாக பிரிக்கணும் அப்படின்னா 5 பாகமாக. 1 2 3 4 5. 1 2 3 4 5 பாகமாக பிரித்தாச்சு. அப்போ எங்கே குறிக்கணும் அப்படின்னா மூணாவது இடத்துல குறிக்கணும். ஓகேவா? 1 2 3. ஓகேவா? மூன்றாவது இடத்துல 1 3/5 அப்படின்னு எழுதணும். ஓகேவா? அடுத்து இங்கே மேலே பெரிய நம்பராக இருக்குது, கீழே வந்து சின்ன நம்பராக இருக்குது. ஸோ -4, 4ஆல் அடித்தோம்னா ஒரு டைம் பேலன்ஸ் வந்து 1 இருக்கும். 1/4. இது மைனஸில் இருக்கிறதுனால 0, இந்த சைடு +1 +2 -1, -2. ஓகே, இப்போ நம்மளுக்கு இது மைனஸுங்கிறனால மைனஸ் சைடு வரப்போகுது. எதுக்கு இடையில வரப்போகுது? 1, 1/4ங்கிறனால 1க்கும் 2க்கும் இடையில வரப்போகுது. ஓகேவா? அப்போ எத்தனை பகுதியாக பிரிக்கணும்? 4 பகுதி. 1, 2, 3, 4. ஓகேவா? அப்போது ஃபஸ்ட், ஓகேவா, இங்கே மேலே எத்தனை இருக்கோ அந்த இடத்துல தான் குறிக்கணும். ஃபஸ்ட்டு பகுதியிலே குறிக்கணும். அப்போ இங்கே வரணும் -1, 1/4 அப்படிங்கிறது இந்த இடத்துல குறிக்கணும். ஓகேவா? மைனஸ் நம்பர் வரணுமா ப்ளஸ் நம்பர் வரணுமான்னு பார்த்துக்குங்க. கீழே இருக்கிறதா என்ன அப்படின்னா எத்தனை பாகமாக பிரிக்கணும் அப்படிங்கிறது. மேலே வந்திருக்க ஆன்சர் தான் என்ன அப்படின்னா எந்த இடத்துல எந்த பகுதியில் குறிக்கணும், இரண்டாவது பகுதியாக மூன்றாவது பகுதியாக நாலாவது பகுதியான்னு காட்டுறது மேலே உள்ள நம்பர் தான். அதை வச்சு தான் அந்த பாகத்தில் நம்ம குறிக்கணும். ஓகேவா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாச்சும் டவுட் இருந்தால் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஸ்டூடெண்ட்.